அடேங்கப்பா, இவ்வளோ வருஷமாக இந்த cauliflower ஐ இப்படி செய்யலான்னு தெரியாமல் போச்சேன்னு வருத்தப்படுவீங்க. அந்தளவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இட்லிலாம் வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரம் யூஸ் பண்ணுவோம். இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதில் இட்லி தட்டு வைக்கும்போது அந்த இட்லி பாத்திரத்தோட அடிப்பகுதி ஒரு மாதிரி கலர் மாறிடும். இதை தடுக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக புளியை போட்டுக்கோங்க. புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு எப்பயும் போல் இட்லி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால இட்லி பாத்திரத்தோட கலர் மாறாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, காலையில் இட்லி ஊற்றும் போதே புளியை இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு வச்சுட்டோன்னா சாம்பார் ரசம்னு எதுக்கும் நம்ம புளி தனியாக ஊற வைக்க வேண்டாம். இந்த புளியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பூஜை பாத்திரங்கள் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுங்க. இட்லி பாத்திரமும் எப்பயும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, cauliflower வாங்குனீங்கன்னா பொரியல் பண்ணுவீங்க, குழம்பு பண்ணுவீங்க, கிரேவி பண்ணுவீங்க, இல்லைனா cauliflower 65லாம் பண்ணுவீங்க. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். அது என்னென்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. இந்த cauliflower ஐ நான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த முழு cauliflower ஐயும் அப்படியே நம்ம பயன்படுத்தணும். இப்போ நான் அடுப்பில் இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்க குக்கர் வச்சுக்கிறேன். இந்த குக்கரில் இந்த cauliflowerக்கு தேவையான, அதாவது இந்த cauliflower மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம உப்பு தூளையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா cauliflowerல குட்டி குட்டியாக புழுக்கள் இருக்குங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். இப்போ cauliflowerஐ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அதோட தண்டு பகுதி, அதாவது அந்த இலை பகுதி தண்டு பகுதி மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு இது போல் கவிழ்த்து வைங்க. இது போல் நீங்கள் குக்கரில் வச்சு நல்லா இதை சூடு பண்ணி எடுத்துக்கோங்கங்க. இந்த மாதிரி செய்யும்போது உள்ளே இருக்கிற அந்த புழுக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே செத்து போயிடும். சில இது அப்படியே தண்ணியிலையும் மிதந்து வரும். cauliflowerஓட எல்லா பகுதியும் இந்த தண்ணியில் மூழ்கி இருக்கணுங்க. இதை நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி எல்லா சைடுலேயும் இது போல் சாய்ச்சி சாய்ச்சி விட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த cauliflowerல இருக்கிற அந்த புழுக்கள் கிருமிகள் எல்லாமே நல்லா க்ளீன் ஆகிருக்குங்க. இப்போ cauliflowerஐ வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த cauliflowerஐ நீங்கள் எப்படி வேணும்னாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையிலேருந்து cauliflower வாங்கிட்டு வந்த உடனே இது போல் கட் பண்ணி எடுத்து அதை தண்ணியில் போட்டு நம்ம கொதிக்க வைப்போம். இது ரெண்டு வேலையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி முழு cauliflowerஐயும் சுடுதண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணுற வேலை ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் cauliflower வாங்கிட்டு வந்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள், உங்கள் வேலை சட்டுன்னு முடியும். இதோட முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. cauliflowerஐ நீங்கள் இது வரைக்கும் இப்படி செய்யலைன்னா கண்டிப்பாக இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். நான் cauliflowerல ஒரு கைப்பிடி அளவு அந்த பூ மட்டும் எடுத்திருக்கேன். அதை நம்ம வீட்டில் இருக்கிற கேரட் துருவுறதுல இது போல் துருவி எடுத்துக்கோங்க. நல்லா இது இந்த மாதிரி நைஸாக துருவிக்கலாம். இல்லைன்னா மேலாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதை நீங்கள் நல்லா துருவும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை துருவி எடுத்துட்டேன். துருவி எடுத்த இந்த cauliflower கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் அடுத்து சேர்க்குற ரெண்டு பொருளும் ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட சின்ன சைஸில் இருக்கிற, அதாவது மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா பச்சை மிளகாய் சேர்க்காதீங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதாங்க. டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதில் பச்சை மிளகாய் சேர்க்கலை. நீங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா உங்கள் கைகளால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட இந்த cauliflower மிக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாங்க. நான் இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நல்லா உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூடவே மைதா மாவை சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு அதையும் இது போல் குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உருட்டி எடுத்த அந்த மைதா மாவை லேசாக எண்ணெயில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அது போல் தேய்க்கணும். நல்லா மெல்லிசாக ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. இது கொஞ்சம் கோணல் மாணலாக வந்தாலும் பரவாயில்லைங்க. நல்லா இந்த மாதிரி விரித்து மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரவுண்டாக தேய்க்கலைன்னாலும் பரவாயில்லை, ஆனால் இதை நம்ம ரவுண்டாக தான் யூஸ் பண்ணணும். அது ஏன்னு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இதை ரவுண்ட் பண்ணுறதுக்காக, அதாவது அந்த ஷேப்பை நல்லா ரவுண்டாக இருக்கிறதுக்காக இது போல் நம்ம வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸோட மூடி, இல்லைனா இந்த மாதிரி ஏதாவது டப்பாவோட மூடி இருந்தால் அது யூஸ் பண்ணி கட் பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இது ஏன் ரவுண்டாக இருக்கணும்னா இதை நம்ம இந்த மாதிரி செய்ய போகிறோம், அதுக்காக தான் ரவுண்ட் ஷேப் வேணும். இப்போ நாம் உருட்டி வச்சுருக்க அந்த மாவு உருண்டையில் ரெண்டு உருண்டை எடுத்து இந்த மாதிரி அந்த மைதா மாவோட நடுப்பகுதியில் வச்சுக்கோங்க. நடுப்பகுதியில் இல்லை, கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவோட ஓரப்பகுதியை, அதாவது அந்த மாவை அப்படியே ரெண்டாக மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு நடுப்பகுதியில், அதாவது இந்த ரெண்டு மாவுக்கு இடையில இருக்க கேப்பில் கத்தி யூஸ் பண்ணி ஒரு கட் போட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்கை கட் பண்ணிடாதீங்க. கரெக்டாக அந்த மாவோட கேப்பில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு. ஆமாங்க, நம்ம samosa தான் செய்கிறோம். நீங்களே பாருங்கள், samosa செய்யணும்னா ஷீட் தேவை. அந்த கோன் ஷேப்லலாம் மடிக்கிறது சில பேருக்கு வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஒரு சூப்பரான ட்ரிக்கு. இந்த மாதிரி செய்யும்போது யாராக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக samosa செஞ்சிடலாம். நீங்கள் பிகினராக இருக்கலாம், இல்லைனா பேச்சுலராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் டக்குன்னு samosa செய்யணும்னா இந்த சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட சமோசாக்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மொத்தமாக தேய்ச்சி எடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இது போல் செய்யும்போது நமக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிடுங்க. நீங்கள் எத்தனை samosa எடுத்திருக்கீங்களோ அத்தனையும் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இந்த ட்ரிக்கை மறுபடியும் செஞ்சு காட்டுறேன், மறுபடியும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா samosa செய்கிறது ரொம்ப சுலபங்க. குழந்தை கூட ரொம்ப ஈஸியாக அதை பண்ணிடும். அந்த அளவு இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கார்னரை இது போல் தண்ணி தொட்டு ஒட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சமோசாக்கள் எல்லாத்தையும் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளோட Gobi samosa, அதாவது cauliflower samosa ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடுங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த samosa செய்கிறதுக்கு மேல் மாவு, அதாவது அந்த மைதா மாவு எப்படி அளவில் பிசையணும், எப்படி அதை ஈஸியாக பிசையலான்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோட என் கார்ட்லேயும் ஆட் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி samosa செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சில நேரம் நம்ம வீட்டில் சாப்பாடு இந்த மாதிரி நிறைய மீதமாயிடும். இந்த மாதிரி மீதமான சாப்பாடை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ இது போல் சூடு பண்ணிங்கன்னா இந்த சாப்பாடு நல்லா புது சாப்பாடு மாதிரி நல்லா சூடு ஆவி பறக்க ரெடி ஆகுங்க. இதை இந்த மாதிரி அந்த சாப்பாடு அளவுக்கு தகுந்த மாதிரி நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சாப்பாடு பாத்திரத்தை அப்படியே குக்கரில் வச்சுட்டு குக்கரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. குக்கருக்கு நீங்கள் கேஸ்கட் போட்டு விட்டுருங்க. அதோட விசிலையும் போட்டு விட்டுருங்க. அதாவது விசில்லாம் வர தேவையில்லை, அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த சாப்பாடு நல்லா சூடாக ஃப்ரெஷ்ஷான வடித்த சாப்பாடு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் அரிசியெல்லாம் இந்த மாதிரி சில நேரம் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வருவோம். அப்படி நம்ம வாங்கிட்டு வரும்போது அரிசி போட்டிருக்க இந்த சாக்கு பையை கட்டுறதுக்கு சணல் தேவைப்படும். சில நேரம் நம்ம சணலோ கயிறோ எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டோன்னா இந்த மாதிரி இதை நீங்கள் டைட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களோட வளையல் இல்லை நம்மளோட வளையல் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி அந்த பையோட மேலே இருக்கிற பகுதியை நல்லா சுருட்டிட்டு அந்த சாக்கு பைக்குள்ளே அந்த வளையலை போட்டு நல்லா இது மறுபடியும் சுருட்டி விட்டிங்கன்னா லாக் ஆகிடும். இது அவ்வளோ சீக்கிரம் இதிலிருந்து அரிசி கொட்டாதுங்க. இது நல்லா டைட்டாக க்ரிப்பாக க்ளோஸ் ஆகிடுங்க. இப்போ நீங்கள் இதை பிடிச்சி தூக்கிட்டு போனீங்கன்னா ஈஸியாக தூக்கிட்டும் போகலாம். இந்த மாதிரி நீங்கள் அரிசி பையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு வளையலை யூஸ் பண்ணலாம். தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.